இப்போ வந்து ஐயாவுடைய சாட்சியை அந்த பாட்டில் எழுதிட்டாங்க. ஐயா என்னுடைய சாட்சியையும் தயவுசெய்து எழுதிருங்க. ரெண்டாவது அதை ஜாலி ஆபிரகாமை வச்சு பாட வைக்கணும், என்னுடைய ஆசை. அது என்னுடைய ரொம்ப ஆசை. ஏன்னா இன்றைக்கி கர்த்தரால் உபயோகப்படுத்தப்படுற ஒரு பெரிய பாத்திரம் ஜாலி ஆபிரகாம். அவங்க வாயில் வந்து என்னுடைய பாடல் வரணும் அப்படின்னு நான் ஆசையோடு இருந்தேன். என்னுடைய சாட்சி எப்படின்னா, எங்கள் அம்மா வந்து ஸ்ரீலங்கா போயிருக்கும்போது அங்கே கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. எங்கள் தாத்தா கல்யாணம் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. நாற்பது நாள் தான் எங்கள் அப்பா கூட இருந்திருக்காங்க. இங்கே வந்தப்புறம் நான் பிறந்தேன். திருப்பி எங்கள் அப்பா வரணும்னு ட்ரை பண்ணி வர முடியல, அங்கேயே இறந்துட்டாங்க எங்கள் அப்பா. கொஞ்சம் கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளிலேயே அவங்க இறந்து போயிட்டாங்க. அதனால் எங்கள் அப்பா முகத்தை நான் பார்த்ததில்லை. இங்கேயே படித்து ஹாஸ்டலில் திருப்பி ஒரு ஐயர் வந்து என்னைய ஒரு ஹாஸ்டல் சேர்த்து அங்கே ஹாஸ்டலில் படித்து அப்படி என்னுடைய லைஃபெல்லாம் அப்படி ஹாஸ்டல்லையே என்னுடைய லைஃப் இருந்துச்சு.
அம்மா என்னாச்சு?
அம்மா வந்து வேறு கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க. அப்போ போன பிறகு அவங்களும் இறந்துட்டாங்க. ஐயா தான் அடக்கம் பண்ணாங்க எங்கள் அம்மாவை. அந்த அளவுக்கு நாங்கள் சென்னையில் சென்னையில் தான் இருந்தாங்க எங்கள் அம்மா. ஐயா தான் அடக்கம் பண்ணாங்க எங்கள் அம்மாவையும். அப்புறம் ரொம்ப நான் வந்து என்னுடைய லைஃப் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆர்ஃபனேஜ்லேயே படித்து அங்கே அப்புறம் அது இங்கே வந்து எம்எஸ் எம்எஸ்டபிள்யூ படித்தேன். இங்கே படிக்கும்போது மா சோ சோசியாலஜி படிக்கும்போது பீச்சில் கடலை மிட்டாய் விற்பேன். இது கடலை சு சுண்டல், ஆமாம் ஆமாம், முறு சுண்டல் முறுக்கு அதெல்லாம் விற்று அப்புறம் அதை ஏர்ன் பண்ணி தான் நான் வந்து படித்தேன். டிகிரி முடித்தேன், மாஸ்டர் டிகிரி முடித்தேன். அதுக்கு எனக்கு ஒரு ஆசை, எப்படியாவது லைஃப்பில் கொஞ்சம் ஆண்டோர் ஆண்டோடைய பிள்ளையாக இருக்கிறேன், முன்னேறி வரணும்னு அதெல்லாம் கஷ்டப்பட்டு மேலே வந்து உடனே எனக்கு பெங்களூரில் வேலை கிடச்சிது. என் மாஸ்டர் டிகிரி சோசியல் ஒர்க் இருந்தாலும் உடனே வேலை கொடுத்தாங்க. அங்கேயே பன்னெண்டு வருஷம் வேலை பார்த்தேன். பார்த்துட்டு திருப்பி இந்த ஃபுல் ஃபுல் டைம் மினிஸ்ட்ரிக்கு வந்தேன். என்னுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் தகப்பன் முகத்தை பார்த்ததில்லை, தாயின் அன்பை ருசித்ததில்லை, அனாதையாக நான் வளர்ந்தேன். இன்றைக்கி அனாதைன்னு சொல்கிறதுக்கு நான் வளர்க்குற பிள்ளைங்களே அனாதைன்னு சொல்கிற அந்த வார்த்தை சொல்கிறதுக்கு அவங்க விரும்பப்பட மாட்டேங்கிறாங்க. நிறைய பிள்ளைங்க அனாதை தான், உண்மையாகவே அனாதை தான். இந்த ரோட்டில் உள்ள பிள்ளைங்க, அங்கே உள்ள பிள்ளைங்க தான் எனக்கு ஆண்டு கொண்டு வர்றாரு. நானும் எங்கள் ஆசை ஹோமில் வந்து அனாதை விடுதின்னு இந்த வார்த்தையை நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஹோம் ஒரு வீடு அப்படி தான் உபயோகப்படுத்துகிறோம். அனாதா நம்பிக்கை இல்லம், நம்பிக்கை இல்லம் நாங்கள் உபயோகப்படுத்துகிறோம்.
நம்பிக்கை இல்லம். ம்.
நான் வந்து அப்புறம் அந்த ஹோமில் படித்ததுனால எனக்கு ஒரு என்னை பற்றி ஒரு சாட்சி எழுதுங்கய்யா. பீச்சில் எல்லாம் நான் சுண்டல் விற்றேன், அப்புறம் இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் என் பிறந்த வீட்டை காமி காமிப்பாங்க அந்த படத்தில். ரெண்டாவது நான் படித்த ஹோமை காமிப்பாங்க. அந்த ஹோமில் வந்து நான் எல்லா பசங்களும் ஊருக்கு போயிடுவாங்க, வீட்டுக்கு போயிடுவாங்க. நான் மட்டும் உட்காந்துட்டே இருப்பேன். லீவில் கூட ஒரு இடத்துல உட்காந்து அழுதுகிட்டே இருப்பேன். ஒரு பிரிட்ஜில் அந்த பிரிட்ஜெல்லாம் காமிச்சு அப்படி அந்த அழகாக நல்லா ஷூட் பண்ணி ஒரு என் பையன் நடித்தான் அதில். அது ஒரு பெரிய கிருபை. என்ன என்னுடைய மூணாவது பையன், அவன் முகம் என்னை மாதிரி இருக்கும். என் அவனுக்கு என் இருதயம்.
அதான் அதான் கரெக்டாக sink ஆயிடுச்சு.
Full time ministry full time ministry பன்னெண்டு வருஷம் பத்து வருஷம் வாரணாசியில் இருந்தான். மிஷன் மிஷன் ஃபீல்டில் பத்து வருஷம் மனைவியும் அவனும் நல்லா பண்ணி அப்புறம் இப்போ வந்து என்னுடைய வேலையை பண்ணுறான். ஹென்றி அவன் பேர். அதனால் அவன் தான் அந்த இதுக்கு நடித்தான். ஐயா தான் டைரக்ட் பண்ணாங்க. நீ இப்படி பண்ணு இப்படி பண்ணு டைரக்ஷன் ஐயா பண்ணி அந்த பாட்டுக்கு அழகாக அனாதையாய் நான் வளர்ந்தேன், அணைப்பவர் யாரும் இல்லை, என்னை இயேசு தேடி வந்தார் அப்படின்னு அந்த ஆண்டவருக்கு மகிமை கொடுக்குறவங்க அந்த பாட்டு இருந்துச்சு.
அருமை. அதாவது ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்தது தாய் தகப்பனையற்ற பிள்ளைகளை வாழ வைப்பதற்காக. அந்த கான்செப்டில் தான் இந்த பாடலை சொல்லும் பொழுதே எனக்குள்ளே ஒரு பெரிய ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. யார் இப்போ நம்புவாங்க, இவருக்கு வந்து இவ்வளோ பிள்ளைங்களை ஆதரிக்கிறாரு, நல்ல வீடு வாசல் இருக்குது, ஒரு சபை இருக்குது, ஒரு அனாதையாக வந்துட்டாரே, தகப்பன் முகத்தையே பார்க்காத ஒரு நபர் வந்து இவ்வளோ பேருக்கு ஊழியம் செய்கிறாருன்னா அப்படிப்பட்ட ஒரு இருதயம் இருந்தால் தான் செய்ய முடியுமே தவிர எல்லாராலையும் செய்ய முடியாது. இப்போ அந்த பிள்ளைகளை, தாய் தகப்பன் அற்ற பிள்ளைகளை தூக்கி எடுத்து அவர் மார்பில் வச்சுக்கிறாரு. இந்த இவங்க மனைவி வந்து எக்ஸலன்ட், அவங்களும் இந்த பிள்ளைங்களை தூக்கி எடுப்பாங்க. ஹெச்ஐவியில் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை தூக்கி எடுப்பாங்க. வியாதியாக இருக்கும்போது பார்க்குறாங்க. வீட்டுக்கு பின்னாடியே இருக்கக்கூடிய பிள்ளைகளை, தாய் தகப்பனற்ற பிள்ளைகளை, ஹெச்ஐவியில் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை பார்த்து தூக்கி அணைக்கும் பொழுது ஆதரவு கொடுக்கக்கூடிய நம்பிக்கை இல்லைன்னா இவங்க நடத்துகிற ஒரு இது. இதெல்லாம் வந்து வாழ்க்கையோடு வெறும் பேசுகிற காரியம் இல்லை, இது செயல்படுத்துகிற காரியம். நிறைய பேர் பேசிட்டு பாட்டு எழுதி போயிடுவாங்க. ஆனால் இவங்க வாழ்க்கையே இது பாடலாக்கி அது அனுபவம் பூர்வமாக செய்கிறதுக்கு ஆண்டவர் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாரே, அதான் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லுவேன். அந்த பாடலை நீங்கள் கேளுங்க. அதுக்கு பிறகு
ரொம்ப என்னுடைய பிள்ளைங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். என் பிள்ளைங்களும் வருங்காலங்களில் என் என் ஹோமில் படிக்கிற பிள்ளைங்க இருக்குது. இதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பிள்ளைங்க படித்து முடிச்சுட்டு போயிட்டாங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு பிள்ளைகள்.
ஐநூறு பிள்ளைங்க படித்து முடிச்சுட்டு போய் வேலையெல்லாம் நல்லா இருக்காங்க, பொசிஷனில் இருக்காங்க. அவங்களே பிள்ளைங்களை சப்போர்ட் பண்ணுறாங்க. டூ தௌசண்ட் ஃபைவ், ஏன்னா இது வந்து நைன்டீன் எயிட் நைன்டி டூவில் ஆரம்பித்தோம். நைன்டி டூவில் ஆரம்பித்தோன்னா ஏற்கனவே இருபத்தொரு வருஷம் இந்த ஹோம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இருபத்தி ரெண்டு இடத்துல நடக்குது. ஹிமா பன்ன பதினோரு பதினோரு ஸ்டேட்டில் நடக்குது எங்கள் home. Eleven states, Himachal, Rajasthan, Odisha, Bihar அப்படின்னு யூபி, லெவன் ஸ்டேட்டில் நடக்குது. நான் வந்து நிறைய ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா இது ஆண்டவருக்கு மகிமை போகணுங்கிறதுக்காக நான் இன்னைக்கு வரைக்கும் இந்த கான்ஃபரன்ஸில் பேசுறது கிடையாது. எத்தனையோ ஆயிரக்கணக்கான கான்ஃபரன்ஸு இந்தியாவில் நடக்குது. ஒரு கான்ஃபரன்ஸுக்கு நான் போனதில்லை.
போக மாட்டேன். ஏன்னா இது வந்து ஆண்டவருடைய ஊழியம், ஆண்டவருக்கு மகிமை. இதுதான் ஃபஸ்ட் டைம் உங்கள்கிட்ட தான் இப்போ வந்து ஏஞ்சல் டிவியில் கொஞ்சம் கொடுத்துருக்குறேன். ஏஞ்சல் டிவியில் ஒரு நாலு எபிசோட் கொடுத்தேன். ஆனால் வந்து இந்த ஊழியத்தை பற்றி நான் கொடுத்ததில்லை. ஊழியத்தை பற்றி நான் கொடுத்தேன். ஒரு ரெண்டு பிள்ளைங்களை கூட்டு போவேன், ரெண்டு குஷ்டரோகிகளை கூட்டு போவேன், அவங்களுடைய சாட்சி அப்படி தான் பண்ணியிருக்கேன்னு ஒழிய இன்றைக்கி என் ஊழியத்தை பற்றி பேசுகிறேன். ரகசியம் என்னென்னா, பியூர்லி கிரேஸ் ஆஃப் god. ஆண்டவரோடு ஆண்டவருக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம நம்ம டைம் கொடுக்குறோமோ, எந்த அளவுக்கு அவருக்கு உயர்த்துறோமோ, அந்த அளவுக்கு ஊழியம் வளருங்கிறது என்னுடைய இது. நம்ம நான் நான் செஞ்சேன் அப்படின்னு ஒன்று, ரெண்டு பணம். இன்னைக்கு ஊழியத்திலேயே பயங்கர money is a great deceiver, great deceiver. நான் வந்து பணத்து பக்கமே போக மாட்டேன். I never. N bank balance எப்பவுமே ரெண்டாயிரம் மூணாயிரம் தான் இருக்கும் என்னுடைய அக்கௌண்ட்டில். நானும் தேட மாட்டேன், தேடி வரும். இது வந்து ஊழியம் ஆரம்பித்து முப்பத்தி நாலு வருஷம் ஆச்சு. தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஊழியம் ஆரம்பித்து, ஹோம் ஆரம்பித்து தேர்ட்டி இயர்ஸ் ஆச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து காணிக்க கேட்டதில்லை, டொனேஷன் புக்கு அடித்ததில்லை. தேடி வரும், தேடி வரும், அழகாக வரும். ஆண்டவரே கொடுப்பார், ஆண்டவரே நடத்துவார், ஆண்டவரே பண்ணுவார். அது அது சொன்ன நேரம் எனக்கு பத்தாது. ஆனால் ஒன்று, என் தகப்பன் முகத்தில் நான் பார்த்ததில்லை, என் தாயின் அன்பை நான் ருசித்ததில்லை. அருமையான ஐயா வந்து இந்த இந்த பாட்டை உலகத்துக்கு எங் எல்லாரும் திட்டுவாங்க என்னைய. சிலர் வந்து எசோசியல் எங்கள் சம்மந்திக்கு அந்த பாட்டு பிடிக்கல, எங்கள் சம்மந்தியாக இருக்குது. என்னை கூப்பிட்டு ஒரு நாள், நீங்கள் இந்த மாதிரிலாம் உங்களை பற்றி நீங்கள் ரொம்ப தரக்குறைவாக ஏஞ்சல் டிவியில் ஐயா போட்டுக்கிட்டே இருக்கிறார், திருப்பி திருப்பி பாடல் பிறந்த கதையில் ஐயா வந்து போட்டு உங்களை கேவலப்படுத்துறாரு, தகப்பன் போது பார்த்ததில் கேவலப்படுத்துறாரு, நீங்கள் பெரிய ஊழியக்காரராச்சா அப்படின்னு உடனே நான் சொன்னேன், அது கேவலப்படுத்தலை, அவருக்கு நம்ம கனத்தை மகிமை கொடுக்குறோம். அதனால் என்னை கேவலப்படுத்தினா பரவாயில்ல, நான் அப்படி தான் போகணும், என்னுடைய லைஃப் வந்து அவ்வளோதான் அப்படின்னு.
உங்களுடைய லைஃப்பை பார்க்குறப்போ உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை, யாராவது வந்து நமக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்களா, அப்படி யாராவது வந்து நம்மளுக்கு நம்பிக்கை கொடுக்க மாட்டாங்களான்ற வாழ்க்கை சூழல் தான் உங்களுடைய வாழ்க்கை சூழல். ஆனால் இன்றைக்கி உங்களோட நீங்கள் ஏசப்பா மேலே வச்சுருந்த நம்பிக்கை இன்றைக்கி பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஐநூறு பிள்ளைகள் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இருக்கிற எவ்வளோ பிள்ளைகளுக்கு நம்பிக்கையாக மூவாயிரம் பிள்ளைகள், கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறுக்கும் மேலான பிள்ளைகள் வந்து நீங்கள் நம்பிக்கையாக இருந்து அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், மூவாயிரம் பிள்ளை இருக்காங்க.
அப்படிப்பட்ட உங்களுடைய சாட்சியை அழகாக வரிகள் மூலமாய் எங்களுக்கு படைச்சிருக்கீங்க. அந்த பாடலை பார்த்துட்டு வரலாம்.
தகப்பன் முகத்தை பார்த்ததில்லை, தாயின் அன்பை ருசித்ததில்லை. தகப்பன் முகத்தை பார்த்ததில்லை, தாயின் அன்பை ருசித்ததில்லை. அனாதையாய் நான் அலைந்தே, அணைத்திட யாருமில்லை. ஏங்கும் வேளையிலே நான் ஏங்கும் வேளையிலே, என் வாழ்வில் நீர் வந்தீர், என் வாழ்வில் ஒளியேற்றினீர். என் வாழ்வில் நீர் வந்தீர், என் பாதை மாற்றிவிட்டீர். தகப்பன் முகத்தை பார்த்ததில்லை, தாயின் அன்பை ருசித்ததில்லை. தகப்பன் முகத்தை பார்த்ததில்லை. சொந்த பந்தம் இருந்தாலும் வாழ வைக்க வழி தெரியவில்லை. சொந்த பந்தம் இருந்தாலும் வாழ வைக்க வழி தெரியவில்லை. அனாதை விடுதியில் நான் வளர்ந்தாலும், அனாதை விடுதியில் நான் வளர்ந்தாலும், வீதியில்தான் என் வாழ்வு, வீதியில்தான் என் வாழ்வு. தகப்பன் முகத்தை பார்த்ததில்லை, தாயின் அன்பை ருசித்ததில்லை. அனாதையாய் நான் அலைந்தே, அணைத்திட யாருமில்லை. ஏங்கும் வேளையிலே நான் ஏங்கும் வேளையிலே, பாவசாபம் தொடர்ந்தாலும் பாசமுடன் என்னை தேடி வந்தார். பாவசாபம் தொடர்ந்தாலும் பாசமுடன் என்னை தேடி வந்தார். புதிய வாழ்வினை எனக்களித்தாரே, புதிய வாழ்வினை எனக்களித்தாரே. இயேசுவின் அன்பை மறவே, என் இயேசுவின் அன்பை மறவே. தகப்பன் முகத்தை பார்த்ததில்லை, தாயின் அன்பை ருசித்ததில்லை. தகப்பன் முகத்தை பார்த்ததில்லை, தாயின் அன்பை ருசித்ததில்லை. அனாதையாய் நான் அலைந்தேன், அணைத்திட யாருமில்லை. ஏங்கும் வேளையிலே, நான் ஏங்கும் வேளையிலே, என் வாழ்வில் நீர் வந்தீர், என் வாழ்வில் ஒளியேற்றினீர். என் வாழ்வில் நீர் வந்தீர், என் பாதை மாற்றிவிட்டீர். தகப்பன் முகத்தை பார்த்ததில்லை, தாயின் அன்பை ருசித்ததில்லை. தகப்பன் முகத்தை பார்த்ததில்லை.